வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தமிழ்த்தேனீ சுக சா பேசுகிறேன். UG TRB BRT. இப்போ நமக்கு சில கேள்விகள் என்னென்னா, சென்னை கார்ப்பரேஷனில் எங்களுக்கு இருக்குங்க சார், நான் பாஸ் பண்ணியிருக்கிறேன், எங்கே இருக்குது சார், எத்தனை பள்ளிக்கூடம் இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. நான் பார்த்த வரை ஒரு 32 பள்ளிக்கூடம் சென்னை கார்ப்பரேஷனில் இருக்கும் போலத்துக்கு. அது எந்தெந்த ஏரியாவில் இருக்குங்கிறதையும் ஒரு சிலது அனலைஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். முக்கியமாக பார்த்தீங்கன்னா சைதாப்பேட்டை, கிண்டி, வேளச்சேரி, தரமணி, திருவான்மியூர், அப்புறம் இந்த பக்கம் ஆழ்வார்பேட்டை, ராயப்பேட்டை, அப்புறம் கோயம்பேடு, மேற்கு மாம்பலம், சிஐடி நகர், கோடம்பாக்கம், நெசப்பாக்கம் அப்படிங்கிற அந்த ஏரியாவில் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்னை கார்ப்பரேஷனில் ஹையர் செகண்டரி ஸ்கூல் இருக்குது. நான் இப்போ இந்த வீடியோ போடும்பொழுது பார்த்தீங்கன்னா முக்கியமாக அந்த தமிழ் பாஸ் பண்ணவங்களுடைய அந்த லிஸ்ட்டை வச்சு தான் எடுத்துகிட்டு இருந்தேன். அதில் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாதிரி பள்ளிகளில் 25, சென்னை கார்ப்பரேஷனில் 53, IEDSல மொத்தம் 21 அப்படிங்கிற தமிழ் மட்டும்தான் வச்சு எடுத்தேன். ஆனால் இதை போடும்பொழுது இதை நீங்கள் மற்ற எல்லா பாஸ் பண்ண சப்ஜெக்ட்டும் பார்க்கலாம், அதாவது ஆங்கிலம், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி எல்லாம். ஏன்னா எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ சென்னை கார்ப்பரேஷன் அப்படின்னா எல்லா சப்ஜெக்ட்டும் தானே. அப்போ இப்போ சொன்ன அந்த ஊர்கள் எல்லாமே உங்களுக்கு வேக்கண்ட்டு இந்தந்த இடத்துல இருக்குது, இந்த பள்ளிக்கூடம், இந்த ஊர் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி ஐஇடிலாம் எங்கே சார் இருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது அதுவும் ஒரு சிலது எடுத்து நான் செக் பண்ணி பார்க்கும்பொழுது முக்கியமாக சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா 2-3 பள்ளிக்கூடம் இருக்குது. அப்புறம் மதுரை, சேலம், தஞ்சாவூர், அப்புறம் தருமபுரி, இந்த மாதிரியான இடங்களில் ஐஇடி ஸ்கூல்ஸு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாடல் ஸ்கூல் பொறுத்த வரைக்குங்க உங்களுக்கே தெரியும், ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு பள்ளிக்கூடம் கண்டிப்பாக மாடல் ஸ்கூல் இருக்குது. அப்புறம் அதே மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்திலும் பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக எல்லாம் உங்களுக்கு தெரியும், எலைட் ஸ்கூல்னு சொல்லுவாங்க, சிறப்பு மாதிரி பள்ளிகள் அதுவும் இருக்குது. அங்கே எல்லாத்துலேயுமே உங்களுக்கு இந்த வேக்கண்ட் இருக்குது, பயப்படாமல் நாம் அங்கே போகலாம். இன்னொரு முக்கிய தகவல்னு பார்த்தோம்னா எல்லா சப்ஜெக்ட்டும் இப்போ மாடல் ஸ்கூல் அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒவ்வொரு சப்ஜெக்ட்லேயும் 5% எடுத்திருக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சென்னை கார்ப்பரேஷன் ஏறத்தாழ 10% வரைக்கும் எடுத்திருக்கிறாங்கிறதையும் நீங்கள் மறந்துடக்கூடாது. நன்றி நண்பர்களே.